Armstrong கொலை வழக்கில் திடுக்கிடும் திருப்பம், Selva perunthagai கைது, அதிர்ச்சியில் காங்கிரஸ் கட்சியினர். அதாவது Armstrong படுகொலை வழக்கில் திடீர் திருப்பமாக தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருப்பதாக பகுஜன் சமாஜ் கட்சி புகார் அளித்துள்ளது. மேலும் இது குறித்து ராகுல் காந்திக்கு புகார் கடிதம் அனுப்பி அவரை காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியிலிருந்து ஏன் இன்னும் நீக்கவில்லை என்று கேள்வி எழுப்பியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் Armstrong கடந்த 5ஆம் தேதி பெரம்பூரில் 6 பேர் கொண்ட மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இது தொடர்பான வழக்கில் இதுவரை 24 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில்தான் Armstrong கொலையில் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருப்பதாக பகுஜன் சமாஜ் கட்சி புகார் அளித்துள்ளது. இது தொடர்பாக பகுஜன் சமாஜ் கட்சி மாநில செயலாளர் ஜெய்சங்கர் என்பவர் ராகுல் காந்திக்கு எழுதியுள்ள கடிதத்தில், காங்கிரஸ் முன்னாள் நிர்வாகி அஸ்வாத்தமன் மற்றும் அவருடைய தந்தை ரவுடி நாகேந்திரனும் Armstrong படுகொலையில் சம்பந்தப்பட்டுள்ள நிலையில் இருவரும் சிறையில் உள்ளனர். அஸ்வாத்தமன் செல்வ பெருந்தகையும் தான் தொழிலதிபர்களை மிரட்டி வாங்கிய பணத்தின் ஒரு பகுதியை கொடுத்து வந்துள்ளார். அதேபோல் Armstrong படுகொலையில் செல்வ பெருந்தகைக்கும் பங்குண்டு என்று அவர் மீது புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் Selva perunthagai தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் என்பதால் ஆளும் கட்சி கூட்டணியில் இருப்பதால் அவரை கைது செய்ய தயக்கம் காட்டுகின்றனர். செல்வ பெருந்தகையை தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று புகாரில் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. ஏற்கனவே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் Selva perunthagai நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் அன்னபூர்ணா சீனிவாசன் மன்னிப்பு கேட்டதற்கு கடும் கண்டனங்கள் தெரிவித்து கோவையில் இதற்கான போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் நடத்தப்பட்டு வருகிறது. இதனால் வீண் பழி சுமத்துவதற்காக பாஜக தன் மீது பொய்யான குற்றச்சாட்டு வைத்துள்ளதாக Selva perunthagai ஆவேசப்பட்டார். இந்த நிலையில்தான் ஒரு மாதத்திற்கு பிறகு இந்த Armstrong கொலை வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே 24 பேர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஆனால் இதுவரை ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தவர்கள் யார் என்பது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை காவல்துறையும் வெளியிடவில்லை. இந்த சூழ்நிலையில் திடீர் திருப்பமாக தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் Selva perunthagai மீது குற்றம் சுமத்தியிருப்பது பல்வேறு அரசியல் தலைவர்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. இந்த வழக்கு தொடர்பாக எந்த நேரமும் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் Selva perunthagai கைது செய்யப்படலாம் என்ற அதிர்ச்சியிலும் இருந்து வருகின்றனர். ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.